அம்மா வாழ்ந்த புண்ணிய பூமி kodanadu எஸ்டேட் கடைசியா எங்க போய் முடிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா, துறை அதிகாரிகள் இல்லை. நான் கேட்கிற பதில் சொல்லுங்க, நீங்க நியாயமா நடந்தது? நீதான் எனது அன்பு சகோதரர் வேங்கையன் பாஸ்கர் போன்றவர்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட இடத்திலே கொலை நடக்கிறது. மேத்யூ என்ற பிரஸ்காரர் நாட்களுக்குள் செய்வேன் என்பதை இந்த மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு எங்களை பார்த்து பி டீம்ன்றான். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க நினைச்சு தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த போயஸ் தோட்டத்தில் வாழ்ந்த போயஸ் தோட்டத்தில் நடந்த கொலைகளும் கொள்ளைகளும் இந்த போட்டோல பாருங்க. எதிர்கட்சி தலைவராக இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இருந்தபோது ஆளுநரிடத்திலே போய் இந்த புகாரை கொடுத்து டெல்லியிலே ஒரு நிருபர் அவர்கள் சாமுவேல் அவர்கள் மேத்யூ கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையில் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய குற்ற குற்றங்களுக்கும் கொலைகளுக்கும் அனைத்திற்கும் காரணம் பழனிசாமி தான் என்று சொல்லியிருக்கிறார். வீடியோ ரெக்கார்டிங் ஆதாரம் இருக்கிறது. தேர்தல் நேரத்திலே இதை கண்டுபிடிப்போம் என்று சொன்னார். ஆனால் அன்றைய தினம் ஹோம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் எல்லாமே இந்த துரோகி பழனிசாமி தான். ஆனால் அந்த கொலை நடந்த பொழுது அங்கே போகவில்லை. கொலைகாரர்கள் ஆறு மணிக்கு முன்னால் அந்த புலிகள் காப்பகத்தில் இருந்து வெளியேற முடியாது, வெளியேறி இருக்கிறார்கள். பவர் கட்டே இருக்கு. கனகராஜ் கொலை செய்யப்பட்டார். சயான் மனைவியும் குழந்தையும் விபத்திலே மரணம், கனகராஜ் விபத்திலே மரணம், தொடர் மரணங்கள் நடந்திருக்கிறது. கேட்பதற்கே நாதி இல்லை. இதை நான் கண்டுபிடித்து சொல்லுகிறேன் AIADMK தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எல்லோருக்கும் என்று சொல்லி இரண்டரை வருடங்களானது. நான்கு வருடங்களுக்கு முன்னால் கவர்னரை சந்தித்தார். குடியரசுத் தலைவரிடம் நான் போய் முறையிடுவேன் என்று சொன்னார். ஆனால் பழனிசாமி யாருமே ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க. எல்லா கொலைகளையும் கொள்ளைகளையும் நிகழ்த்தியவர்களை டிவிஐசி ரைடு பண்ணுது, ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி சூழ்நிலை என்டிஏ கூட்டத்துக்கு அண்ணன் OPS அவர்களை அழைக்கவில்லை. முதல்லயே அம்மாவையும் தலைவரையும் தவறாக பேசிய அவர் எங்கு வந்தாலும் AIADMK தொண்டர்கள் அண்ணாமலைக்கு எதிர்ப்பாக செயல்படுவார்கள். வேறு வழியே இல்லை. அம்மா.